மத்திய பட்ஜெட்டில் தங்கம் இறக்குமதி சுங்கவரி குறைவு, அதிரடியாக குறைந்த தங்கம் விலை. மத்திய பட்ஜெட்டில் தங்கம் இறக்குமதிக்கான சுங்க வரியை பதினைந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக குறைத்து அறிவிக்கப்பட்ட நிலையில் சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் இருநூற்றி அறுபது குறைந்தது. சவரனுக்கு ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நானூறுக்கு விற்பனையாகிறது. சர்வதேச பொருளாதார சூழல், அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் தங்கம் விலை இந்நிலையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு நூற்றி இருபது குறைந்து காணப்பட்டது. இந்நிலையில் பட்ஜெட் தாக்கலின் போது தங்கம் இறக்குமதிக்கான சுங்க வரியை பதினைந்து விழுக்காட்டில் இருந்து ஆறு விழுக்காடாக குறைத்து அறிவிக்கப்பட்ட நிலையில் சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி எண்பது குறைந்து விற்பனையாகிறது. மத்திய பட்ஜெட் தாக்கல் இன்று நடைபெற்ற நிலையில் சுங்க வரியை பதினைந்து விழுக்காட்டிலிருந்து ஆறு விழுக்காடாக குறைத்து அறிவிக்கப்பட்ட நிலையில் சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் இருநூற்றி அறுபது குறைந்துள்ளது. இதன் மூலம் சவரனுக்கு இரண்டாயிரத்தி எண் எண்பது ரூபாய் குறைந்தது. ஒரு சவரன் ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நானூறுக்கு விற்பனையாகிறது. இந்தியாவிலும் குறிப்பாக தமிழ்நாடு உள்பட தென்னிந்தியாவிலும் தங்கம் விற்பனை சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். குழந்தை பிறப்பது முதல் பல்வேறு நல்ல நிகழ்ச்சிகளுக்கு தங்கம் வாங்குவது நமது வழக்கமாக உள்ளது. தங்கு தங்கம் எப்போதுமே ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரின் முக்கிய முதலீடுகளில் ஒன்றாக நமது நாட்டில் இருக்கிறது. தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. பெண் குழந்தை என்றால் திருமணம் செய்து கொடுக்கும்போது பல சவர நகையை அணிவித்து அனுப்பும் பழக்கம் பல குடும்பங்களில் இன்றும் வழக்கத்தில் இருக்கிறது. ஆபத்து காலங்களில் அடகு வைப்பதற்கும் தங்க நகைகள் உபயோகமாக இருப்பதும் இதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மத்திய தங்க பத்திர முதலீடு திட்டத்தை கொண்டு வந்துள்ள போதிலும் தங்க விற்பனையாவது குறையவில்லை என்பதே உண்மை. உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்ததை தொடர்ந்து முதலீட்டு உலகம் சற்று பயந்து போனது. ஆனாலும் கடந்த ஆண்டு மந்தமாக இருந்த தங்க சந்தை தற்போது எழுச்சி கண்டுள்ளது. இன்றைய தங்கம் விலை தங்கமானது வரலாற்று ரீதியாக அரிய உலோகமாகவே கருதப்பட்டு வந்தது. கேரட் என்ற அலகால் தங்கம் மதிப்பிடப்படுகிறது. இருபத்தி நான்கு கேரட் என்பது தூய தங்கமாகும். இதில் ஆபரணங்கள் செய்ய முடியாது. இருபத்தி இரண்டு கேரட் முதல் ஒன்பது கேரட் வரை தங்க நகைகள் செய்யப்படுகின்றன. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் என்பது தொன்னூற்றி ஒன்று புள்ளி ஆறு சதவீத தங்கமும் எட்டு புள்ளி நான்கு சதவீதம் செம்பு, வெள்ளி போன்ற மற்ற உலோகமும் கலந்ததாகும். சேர்க்கப்படும் உலோகங்களுக்கேற்ப தங்கத்தின் மதிப்பு கிடைக்கிறது. இருபத்தி இரண்டு கேரட்டில் செய்யும் தங்க நகைகள் எளிதில் சேதம் அடையக்கூடியவை. கேரட் குறைய குறைய தங்கை நக தங்க நகைகளின் தன்மை கெட்டியாகவும் உறுதியுடனும் இருக்கும்.